பஜார்ல வண்டியில போயிட்டு இருந்தேன். போக்கான இந்த கடையில இருந்து குரங்கு போகுது போகுங்க. ஆனா கழுத போக்கானா உள்ள.
ஏ லட்சுமி, ஏப்பலா என்ன எப்படி இருக்கா? நான் நல்லா இருக்கேன் சாந்தி அக்கா, நீங்க நல்லா இருக்கீல்ல?
முதுவ தொலைச்சு போடும் தொலைச்சால ஜேகே முத்தால. ஏ மீச வளைச்சிட்ட, பாத்திரம் கழுவிட்ட, உனக்கு ச- சட்டையும் பாவாடை சேலையை உடுத்திட்டு போக வேண்டியதில்ல. ஆ முதுவ தொலைச்சு போடும் தொலைச்சு. அட ஜேகே முத்து அழகா பாத்திரம் கழுவிய பொம்பளை மாதிரி.
இந்த பொன்பாண்டி இடி விடுவான். மூணு நாளா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போன் போட்டு தாலி கட்ட வரட்டா தாலி கட்ட வரட்டான்னு கேட்கான். ஏ பொன்பாண்டி இடி விடுவான், இல்ல எனக்கு தாலி கட்டி நீ என்ன செய்ய போறா? உனக்கு பொழப்பு இல்லையா? தாலிய நல்லா வர ஏதோ ஏசிப்படாம பாத்துக்க.
ஏலே, ரொம்ப குஷியா இருக்குல்ல ஜேகே ஜேகே முத்துக்கு சடங்காயிட்டாம்ல. எல்லாரும் வாங்க, நாளைக்கு வாங்க. நாளைக்கு சீர் எப்படி கொண்டு போறோம் பாத்துக்கோங்க. நீங்களும் வாங்க. தெசால பஸ் ஸ்டாப்ல வச்சு அவனுக்கு ச- தண்ணி ஊத்தி உங்களுக்கு சாப்பாடு போடுறோம்ல, வாங்கல. எங்களை வரலாட்டம் போது தொலைச்சு போடு தொலைச்சு. ரொம்ப குஷியா இருக்கு. ஜேகே முத்துக்கு சடங்காயிட்டான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
திசவள மாலை கடைக்காரர் எனக்கு போன் போடுறாரு, உங்களுக்கு சடங்காம மாலை எத்தனை வேணும்னு. இல்ல மாலை கடையில முத கொண்டு சொல்லிருக்கல, திசவள புள்ள பரவிட்டால நான் சடங்காயிட்டேன் சடங்காயிட்டேன்னு. ஏ பொன்பாண்டி ஒன்னால வந்ததுதான் அவ்வளவு. நேத்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருத்தர் போன் வந்துச்சு. யாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்றதுக்கு தான் போன் போடுறாங்களோ. நான் எடுத்து அலோன்னு கேட்கேன். நான் டாக்டர் பேசுறேன், நீங்க ஒரு நாள்ல உடம்பு குறைக்கணும்னு சொன்னீங்களாமே, அதுக்கு ஐடியா இருக்குன்னு சொன்னாங்க. நானும் சரி டாக்டர் எல்லாம் சார் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஐயா அதுக்கு சொல்றாரு டாக்டரு, நீங்க ராத்திரி வாங்க உங்க கறியை அறுத்து எடுக்கங்க. டாக்டருமா என்ன போட்டு ஓட்டணும், நான் என்ன பாவம் செஞ்சேன்? இந்த உதயகுமார்னு ஒரு இடி உழுவான், மண்ணள்ளி தின்னுங்க மண்ணள்ளி தின்னுங்கன்னு போடியான். அவ்வளவு கமெண்ட்லயும் பார்க்க மண்ணள்ளி தின்னுங்க மண்ணள்ளி தின்னுங்கன்னு. எல்லாம் ரெண்டு கை மண்ணள்ளிட்டு வாழ திங்க, அப்படியே கூட கொஞ்சம் மண்ணள்ளிட்டு வந்தாலும் போட்டு என்ன முக்கியிருங்க. ரூம் போட்டு யோசிப்புல எனக்கு கமெண்ட் போடுறதுக்கு. ஒன்னாம் தேதி என்னமா ஒருத்தன் அவ்வளவு கமெண்ட்லயும் பால் டாயில் குடிங்க பால் டாயில் குடிங்கன்னு போட்டிருக்கான். இல்ல பால் டாயில குடிச்சிட்டு உன் பேரை எழுதி வைக்கிட்டால ஏன் இடி விழுவான். அவ்வளவு கமெண்ட்லயும் அவ்வளவு வீடியோலயும் பால் டாயில் குடிங்க பால் நல்ல நாளா இருந்தா இப்படியாவது பேசுவாவே. இல்ல எதுக்கு என்ன சோதிக்கிறிய? எம்மா எனக்கு கமெண்ட் போடுறதுக்குன்னு எங்க இருந்தா வாரானுலோ தெரியல. ஒரே நாள்ல உடம்பு குறையறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு போட்டிருக்கேன். அதுல ஒரு கூறு கட்ட முட்டா பைய காட்டிருக்கான், கொசு மூத்திரத்தை வாங்கி குடிங்கன்னு போட்டிருக்கான். ஏன்னா இப்படி இருக்கியே, என்னை சித்திரவதை பண்றீங்களா எதுக்குல? உடன்குடியில இருந்து தட்டார் மடம் வர மூணு வண்டியில விரட்டிட்டு வந்திருக்கானு என்ன ராத்திரி. இல்ல எதுக்குல விரட்டுறிய என்ன? எங்க போனாலும் பின்னாடி வண்டி எடுத்துட்டு விரட்டுறானுவன். நேத்து தட்டார் மடம் வர விரட்டிட்டு வந்து கே சொல்றான், தலைவரும் கூட போட்டோ எடுக்கணாங்க. இல்ல எதுக்கு பயமா இருக்கு? இந்த கண்ணை இடி உழுவான். நேத்து எனக்கு போன் போட்டு ஏசனானும் வீடியோ போட்டிருக்கேன். அஞ்சாறு பேரை ஏய் விட்டுருக்கான் எங்க ஊருக்கு. ஆ எங்க பாட்டிட்ட வந்து சண்டை போட்டிருக்கானு அவ்வளோ ஏறும் நாலஞ்சு பேர் வந்து. ஏன்னா எங்க பாட்டி எனக்கு போன் போட்டு அசிங்க அசிங்கமா ஏசுறால போன்ல. நான் இருக்கிற திருப்பூர்ல ஏழை எங்க ஊருக்கு போய் சண்டை போடுறிய? இன்பாக்ஸ திறக்க முடியல. கண்ணு ரசிகர் ஃபுல்லா என் ஐடியில வந்து அசிங்க அசிங்கமா ஏசுறான்னு. பொம்பளை பிள்ளைகள் முத கொண்டு என்ன ஏசுது இன்பாக்ஸ்ல. ஏன்னா கண்ணா பாத்துக்க பிறகு ஒன்ன எங்கேயா குளத்துக்குள்ள புடிச்சு தள்ளி விட்டுருவேன் பாத்துக்க. நேர்ல கண்டேன்னா மூணு பேரும் என்ன ஓட ஓட வெட்டுற மாதிரி கனவு கண்டிருக்கேன். விடிய காலம் நாலு மணிக்கு கண்ட கனவு. எனக்கு இதுக்கு நினைச்சாலே பயமா இருக்கு. ஓட ஓட வந்து வெட்டுறாங்க பின்னாடி முதுகுல கழுத்துல பார்த்து கரெக்டா. என்னதான் இருக்கும் நண்பர்களே, ஏன் வெட்டுற மாதிரி கனவு வரும் ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்களா. இளைய கண்ணா, ஏ கண்ணா, இளைய காதல் மன்னன் கண்ணா, இல்ல நீ போன் போட்டுட்டு ஓயாம லோல் பாண்டி லோல் பாண்டி இங்கே தூங்க விட முடியும். எப்ப பார்த்தாலும் புது புது நம்பர்ல இருந்து போன் அடிக்கான். காதல் மன்னன் கண்ணா, ஏ இடி விழுவான், உனக்கு தான் அந்த பதிவு, கொன்னு விடுவேன். வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது டீப்பு ரெண்டா வெடிச்சிட்டு, அது எப்படி வெடிச்சிச்சுன்னு தெரியல. டீப்பு ஒருவேளை பழைய டீப்பா இருந்துச்சான்னு தெரியல. நடு ரோட்ல படீர்னு ஒரு டமால்னு ஒரு சத்தம். எல்லாரும் என்னதான் எட்டி பார்த்து சிரிச்சாங்க. இப்ப தம்பிகிட்ட டீப் மாட்டிக்கிட்டு இருக்கேன். நன்றி.